Hi hello aspirants, welcome to T N P S C G K centre. இந்த வீடியோவில் நம்ம simple interest பார்க்க போகிறோம். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் நம்ம பார்ட் ஃபைவ் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? So part one two three ஃபோர்லாம் வந்து ஆல்ரெடி நம்ம சேனல் அப்லோட் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம பார்ட் ஃபைவ்ல ஃபர்ஸ்ட் சம் பார்ப்போம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் சம் பாருங்க. விஜய் ரூபாய் பத்தாயிரத்தை ஐந்து சதவீதம் தனிவட்டி வீதத்தில் வைப்பு நிதியாக செலுத்தினார். எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் பதினோராயிரம் அவர் பெறுவார்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சம்மில் வந்து நமக்கு மொத்த தொகை வந்து கொடுத்துருக்காங்க. மொத்த தொகை எவ்வளோனா நமக்கு பதினோராயிரம் கொடுத்துருக்காங்க. அசல் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா பத்தாயிரம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து எவ்வளோனா அஞ்சு பர்சன்டேஜ். நமக்கு கேட்கறது வந்து எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா எத்தனை ஆண்டுகள், நம்பர் ஆஃப் இயர் தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ தீர்வு பாருங்க. அசல் நமக்கு கிடைச்சது வந்து பத்தாயிரம் ரூபாய், மொத்த தொகை வந்து பதினோராயிரம் ரூபாய். ஓகேங்களா? ஸோ மொத்த தொகையிலேருந்து நம்ம அசலை கிடைச்சோம்னா நமக்கு கிடைக்கிறது வந்து தனி வட்டி. ஓகேங்களா? மொத்த தொகை ஈக்குவல் டு அசல் பிளஸ் தனி வட்டி. அசலும் தனி வட்டியும் சேர்ந்ததான் வந்து மொத்த தொகை. ஓகேங்களா? ஸோ நமக்கு தனி வட்டி தான் தேவை. ஸோ இங்கே பிளஸ்ல இருக்கிற அசல் ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் தான் மைனஸ் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்க, தனி வட்டி ஈக்குவல் டு மொத்த தொகை பிளஸ்ல இருக்கிற அசல் ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் தான் மைனஸ் ஆயிரும். ஸோ மைனஸ் அசல். மொத்த தொகை நமக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா பதினோராயிரம் மைனஸ் அசல் நமக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா பத்தாயிரம். ஓகேங்களா? ஸோ பதினோராயிரத்துல இருந்து பத்தாயிரம் கழிச்சோம்னா நமக்கு கிடைக்கிற தனி வட்டி வந்து எவ்வளோன்னு சொல்லி பார்த்தோம்னா ஆயிரம் ரூபாய். ஓகேங்களா? Simple interest equal to P into N into R divide by hundred. So simple interest நமக்கு தனி வட்டி எவ்வளவு கிடைச்சிருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா ஆயிரம் ரூபாய். ஸோ தனி வட்டி ஆயிரம் சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. ஈக்குவல் டு இருக்காங்க தொகை வந்து பத்தாயிரம் ரூபாய். ஓகேங்களா? ஸோ பியோட வேல்யூ வந்து பத்தாயிரம் சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. பெருக்கல் நம்பர் ஆஃப் இயர், நம்மளுக்கு என் வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ நமக்கு தெரியாது, அதனால என் வேல்யூவை நான் அப்படியே வச்சுக்கிட்டேன். பெருக்கல் rate of interest. Rate of interest வந்து சம்மில் அஞ்சு பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து அஞ்சு பர்சன்டேஜ் சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு, டிவைடட் பை ஹண்ட்ரட். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்க, P by Q equal to P by கியூன்னு இருந்தால் இந்த பியும் இந்த பியும் கேன்சல் பண்ணலாம், இந்த கியூவும் இந்த கியூவும் கேன்சல் பண்ணலாம். சரிங்களா? இது வந்து பி பை கியூ மெத்தட்ல இருக்கு. ஈக்குவல் டு இதுவும் வந்து இது ஃபுல்லுமே சேர்ந்தது வந்து பி. ஓகேங்களா? ஸோ இதுவும் வந்து பி பை கியூ மெத்தட்ல இருக்கு. இங்க ஆயிரம் இருக்கு இல்லையா? ஸோ ஆயிரம் டிவைடட் பை ஒன்னு இருக்கிறதா அர்த்தம். ஈக்குவல் டு பத்தாயிரம் இன்ட்டு என் இன்ட்டு அஞ்சு டிவைடட் பை நூறு. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இதை அடிக்கலாம். இங்கே பாருங்க, இந்த மூணு ஜீரோவுக்கு இந்த மூணு ஜீரோ அடிபட்டு போயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இங்கே ஒரு ஜீரோ இருக்கு இல்லையா, இந்த ஜீரோவுக்கும் இந்த ஜீரோ அடிபட்டு போயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு என்ன இருக்குன்னா இங்கே வந்து ஒன்று இருக்கிறதா அர்த்தம். ஈக்குவல் டு என் வேல்யூ அப்படி இருக்கு, பெருக்கல் இந்த அஞ்சு அப்படி இருக்கு. ஓகேங்களா? ஸோ டிவைடட் பை இந்த பத்து. ஓகேங்களா? இப்போ பாருங்க, ஓரஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்க, ஒன்று equal to N by two.
ரெண்டு வருஷத்துல பத்தாயிரம் தொகைங்கிறது பதினோராயிரமா மாறும். ஓகேங்களா? ஒரு குறிப்பிட்ட தொகையானது சில வருடங்களில் ஐந்து மடங்காகிறது. அதன் வட்டி விகிதம் எட்டு சதவீதம் எனில் எத்தனை வருடங்களில் ஐந்து மடங்காகும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு குறிப்பிட்ட தொகைங்கிறது எவ்வளோ நமக்கு தெரியாது. ஸோ அந்த அமௌண்ட்டை வந்து நான் நூறுன்னு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஸோ சில வருடங்களில், ஸோ எத்தனை வருடம் நமக்கு கொடுக்க கிடையாது, சில வருடங்கள்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சில வருடங்களில் ஐந்து மடங்காகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து நம்ம பீன்னு எடுத்துக்கிட்டோம். சில வருடங்கள்ல அஞ்சு மடங்காகுதுன்னா நூறு பெருக்கல் அஞ்சு ஐநூறு. ஓகேங்களா? ஸோ ஐநூறு கிடைக்குது. எத்தனை சதவீதம் தனி வட்டி வீதத்தில்னா எட்டு சதவீதம் தனி வட்டி வீதத்தில். ஸோ ஆர் ஈக்குவல் டு எட்டு பர்சன்டேஜ். எத்தனை வருஷம் சொல்லி கேட்டிருக்காங்க, நமக்கு தெரியாது. ஸோ நம்பர் ஆஃப் இயர் வந்து நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட தொகை எட்டு சதவீதம் தனி வட்டி வீதத்தில் சில வருடத்தில் ஐந்து மடங்காகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஐநூறுங்கிறது வந்து அசல் பிளஸ் தனி வட்டியும் சேர்ந்தது தான். நமக்கு அசல் எவ்வளோன்னு தெரியும், நூறு. ஓகேங்களா? ஸோ அசல் நூறு, மொத்த தொகை ஐநூறுல அசல் போச்சுன்னா மீதி நானூறு இருக்கு இல்லையா? ஸோ இந்த நானூறு தான் வந்து தனி வட்டி, simple interest. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம போய் ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணுவோம். Simple interest equal to P into N into R divided by hundred. ஓகேங்களா? ஸோ நமக்கு தெரியும் சிம்பிள் இன்ட்ரெஸ்டோட வேல்யூ வந்து நானூறு. ஓகேங்களா? ஸோ simple interest வந்து நானூறு சப்ஸ்டிட் பண்ணியாச்சு. ஈக்குவல் டு தொகை அசல் வந்து எவ்வளோன்னு சொல்லி பார்த்தோம்னா நூறு. ஒரு குறிப்பிட்ட தொகை நூறுன்னு எடுத்துக்கோம் இல்லையா? ஸோ ஒரு குறிப்பிட்ட தொகை பியோட வேல்யூ வந்து நூறு பெருக்கல் number of year. Number of year வந்து மொட்டையா சில வருடங்கள் கொடுத்துருக்கான். ஸோ நம்மளுக்கு எத்தனை வருடம் தெரியாது, அதனால என்னோட வேல்யூ வந்து நம்ம அப்படி வச்சுக்கிட்டோம். பெருக்கல் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், வட்டி விகிதம் வந்து எட்டு சதவீதம் கொடுத்துருக்கான். ஓகேங்களா? ஸோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து எட்டு டிவைடட் பை ஹண்ட்ரட். இப்போ பாருங்க, இந்த நூறுக்கு இந்த நூறு அடிபட்டு போயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இங்க நானூறு இருக்கு, இங்க எட்டு இருக்கு. இதை நான் நாலாவது வாய்ப்பாடு அடிக்கிறேன். ஓர் நாங் நான்கு, இந்த ரெண்டு சைபர் அப்படி வந்துடும். ஓர் நாங் நான்கு, ரெண்டு நாங் எட்டு. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்க, இங்க நூறு இருக்கு, இங்க ரெண்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ ஓரன் ரெண்டு, ஐரன் பத்து, இது வந்து ஐம்பதாயிரம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு என்ன இருக்குன்னா ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் ஐம்பது இருக்கு, ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் என் இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஒரு குறிப்பிட்ட தொகை எட்டு சதவீதம் தனி வட்டி வீதத்துல எத்தனை வருஷத்துல ஐநூறு ஆகும்னு சொல்லி கேட்டிருக்காங்கன்னா என்னோட வேல்யூ வந்து ஐம்பது. ரூபாய் நாலாயிரம் ஆனது நாலு ஆண்டுகளில் ரூபாய் ஐயாயிரம் ஆகிறது எனில் கணக்கிடப்பட்ட தனி வட்டி விகிதம் யாதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நமக்கு ஆண்டு கொடுத்துட்டாங்க, நாலு வருஷம் கொடுத்துட்டாங்க, நமக்கு தொகை கொடுத்துட்டாங்க, மொத்த தொகையும் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நமக்கு வட்டி விகிதம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் கேட்குறாங்க. மொத்த தொகை எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா ஐயாயிரம். ஓகேங்களா? ஸோ இந்த மொத்த தொகை ஐயாயிரத்துல அசலும் இருக்கு, தனி வட்டியும் இருக்கு. ஓகேங்களா? அசலும் தனி வட்டியும் சேர்ந்ததை தான் வந்து மொத்த தொகை. அசல் நமக்கு கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க. அசல் நமக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா நாலாயிரம். ஓகேங்களா? இப்போ பாருங்க, மொத்த தொகையை வந்து நான் முன்னவே சொன்ன மாதிரி தான் மொத்த தொகையில அசலும் இருக்கு, தனி வட்டியும் இருக்கு. நம்மளுக்கு அசல் ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க நாலாயிரம்னு சொல்லிட்டு. ஸோ மொத்த தொகையில அசலை கழிச்சோம்னா நமக்கு தனி வட்டி கிடைச்சிரும். ஓகேங்களா? மொத்த தொகை வந்து ஐயாயிரம் மைனஸ் அசல் நம்மளுக்கு எவ்வளவு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா நாலாயிரம். ஓகேங்களா? ஐயாயிரத்துல நாலாயிரம் போச்சுன்னா மீதி எவ்வளோ இருக்கு? ஆயிரம் இருக்கு. இந்த ஆயிரம் ரூபாய் தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற தனி வட்டி. ஓகேங்களா? Simple interest equal to P N R by hundred. ஓகேங்களா? இப்போ பாருங்க, simple interest நம்மளுக்கு எவ்வளோ கிடைச்சிருக்கு? ஆயிரம் ரூபாய். ஸோ ஆயிரம், பியோட வேல்யூ வந்து நாலாயிரம். ஸோ நாலாயிரம் பெருக்கல் என்னோட வேல்யூ நம்பர் ஆஃப் இயர் வந்து நாலு ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்பர் ஆஃப் இயர் வந்து நாலு. ஓகேங்களா? பெருக்கல் rate of interest. Rate of interest தான் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ஆரோட வேல்யூ நான் ஆறுன்னு அப்படி வச்சுக்கிட்டேன், டிவைடட் பை நூறு. ஓகேங்களா? இப்போ பாருங்க, இந்த மூணு சைபருக்கு இந்த மூணு சைபர் கேன்சல் ஆகி போச்சு. ஓர் நாள் நாலு, இருபத்தஞ்சு நாள் நூறு. ஓகேங்களா? இப்போ இங்கே என்ன இருக்குன்னா நாலு பெருக்கல் ஆறு, நாலு பெருக்கல் ஆறு டிவைடட் பை இந்த இருபத்தஞ்சு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு ஆர் வேல்யூ தான் தேவை. ஸோ நாலு பை இருபத்தஞ்சுங்கிறது ஆறு நம்ம ஈக்குவல் கொண்டு வரும்போது இருபத்தஞ்சு பை நாலு தலைகீழாக மாறும். சரிங்களா? ஸோ ஆர் ஈக்குவல் டு இருபத்தஞ்சு பை நாலு. கொஷின்ல ஆர் வேல்யூ இருபத்தஞ்சு பை நாலு இருந்தா நம்ம இதை டிக் பண்ணிக்கலாம். அல்லது ஆரோட வேல்யூ வந்து கலப்பு பின்னத்தில் கொடுப்பாங்க. ஸோ இந்த இருபத்தஞ்சு பை நாலு நம்ம வகுக்கணும். இருபத்தி அஞ்சு பை நாலு வகுத்தோம்னா ஆறு நான்கு இருபத்தி நாலு, மீதி ஒன்று. ஓகேங்களா? ஸோ கலப்பு பின்னத்தில் எழுதும் போது ஈவு மீதி பை வகுத்தின்னு எழுதுவோம். ஈவு நமக்கு எவ்வளோ கிடைச்சிருக்குன்னா ஆறு போட்டாச்சு. மீதி எவ்வளோ கிடைச்சிருக்கு? ஒன்று. ஒன்று வகுத்தல் மீதி பை வகுத்தி, வகுத்தி என்ன? நாலு. ஓகேங்களா? ஸோ ஈவு மீதி பை வகுத்தி. ஓகேங்களா? ஆப்ஷன்ல இருபத்தஞ்சு பை நாலுன்னு இருக்கும், அல்லது ஆறு ஒன்று பை நாலுன்னு இருக்கும். இந்த ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்று தான் ஆப்ஷன் இருக்கும். இது நீங்க தெளிவாக பார்த்து செட் பண்ணுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நாலாவது சம் பாருங்க. பதினாறு மாதங்களுக்கு முதலீடு செய்யப்பட்ட அசல் ரூபாய் ஏழாயிரத்துக்கு பெறப்பட்ட வருடாந்திர சாதாரண வட்டி விகிதம் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது எனில் ஆண்டு வட்டி சதவீதம் என்பது யாதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பாருங்க, அசல் நமக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா ஏழாயிரம். அசல் வந்து நமக்கு ஏழாயிரம் கொடுத்துருக்காங்க.
வட்டி தொகை கொடுத்துருக்காங்க. வட்டி தொகை வந்து ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா?
நம்பர் ஆஃப் இயர் காலம் எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா பதினாறு மாதங்கள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நம்ம கொஸ்டின்ல கேட்கறது என்னன்னா வட்டி விகிதம், அதாவது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். நமக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்கான ஃபார்முலா ஆல்ரெடி தெரியும். Simple interest equal to P into N into R divide by hundred. ஓகேங்களா? ஸோ simple interest தனி வட்டி நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது. ஓகேங்களா? ஸோ சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு, ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது ஈக்குவல் டு பி அசல் நம்மளுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா ஏழாயிரம் ரூபாய். ஸோ ஏழாயிரம் சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. பெருக்கல் number of year, number of year எவ்வளோ எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா பதினாறு மாதங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம ப்ரீவியஸ் இயர்ல பார்த்தோம். இயர் கொடுத்தாங்கன்னா அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். டேஸ் கொடுத்தாங்கன்னா டிவைடட் பை முந்நூற்றி அறுபத்தஞ்சு சப்ஸ்டியூட் பண்ண சொல்லியிருப்பேன். மந்த் கொடுத்தாங்கன்னா டிவைடட் பை பன்னிரெண்டு சப்ஸ்டியூட் பண்ண சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ இங்கோ நமக்கு பதினாறு மாதங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ பதினாறு டிவைடட் பை பன்னிரெண்டு பெருக்கல் rate of interest R value நான் அப்படி வச்சுக்கிட்டேன், டிவைடட் பை நூறு. இப்போ இதை சால்வ் பண்ண நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். பாருங்க, இங்கே ஒரு சைபர், இங்கே ஒரு சைபர் இருக்கு. இந்த ரெண்டு சைபர் கேன்சல் ஆகி போயிடும். இங்கே ஒரு சைபர் இருக்கு, இங்கே ஒரு சைபர் இருக்கு, இந்த சைபர் கேன்சல் ஆகி போயிடும். ஓர் ஏழு ஏழு, ரெண்டு ஏழு பதினாலு, மீதி ரெண்டு, நாவேல் இருபத்தி எட்டு. ஓகேங்களா? ஸோ இங்கே என்ன இருக்கு? இருபத்தி நாலு இருக்கு. இருபத்தி நாலு equal to rate of interest ஆறு இருக்கு, பெருக்கல் பதினாறு பை பன்னிரெண்டு. இப்போ நம்ம இதை ரெண்டாவது வாய்ப்பில் அடிப்போம். எட்டு ரெண்டு பதினாறு, ஆறு ரெண்டு பன்னிரெண்டு. ஓகேங்களா? இப்போ பாருங்க, ஓர் எட்டு எட்டு, மூணு எட்டு இருபத்தி நாலு. ஓகேங்களா? இங்கே என்ன இருக்கு? மூணு equal to R divided by ஆறு இருக்கு. ஓகேங்களா? ஸோ நமக்கு தேவை ஆரோட வேல்யூ. பக்கத்தில் இருக்கிற ஆறு ஈக்குவல் டு இந்த பக்கம் வந்தால் பெருக்கல் ஆகி போயிடும். ஓர் ஆறு ஆறு, மூவாறு பதினெட்டு. ஸோ நமக்கு கிடைச்சிருக்கிற ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பதினெட்டு சதவீதம். சரிங்களா? உங்களுக்கு மேக்ஸில் ஏதாச்சும் சம் டவுட்டாக இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் TNPSC GK centre சேனலுக்கான அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் link அல்லது டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் போய் கிளிக் பண்ணி உங்களுக்கு டவுட்டாக இருக்கிற சம்மை ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வித்தின் ஒன் ஹவரில் உங்களுக்கு சால்வ் பண்ணி கொடுத்துருவோங்க.